இப்போ டியூஷன் வந்து பெரிய பெரிய ஒரு மாஃபியாவாக தான் இப்போ இலங்கையில் இருக்குது. ஏன்னா வந்து அட்வான்ஸ் லெவலில் எடுத்துக்கொண்டா டியூஷன் போகாம மாணவர்களுக்கு சித்தியடை இயலாதுங்கிற ஒரு உணர்வை இந்த முழு இலங்கையிலே இது உருவாக்கப்பட்டிருக்குது. பெற்றோருக்கு அவங்க சம்பாதிக்கிற சல்லில் 100க்கு 60க்கு மேலே போறது என்னத்துக்கு? கல்விக்காக. கல்விக்கு தான் செலவழிக்கிறாங்க. கடந்த காலங்கள் எங்களுக்கு கல்வியில் அரசியல்வாதிகள் கை போட்டு தான் செயல்பாடுகள் நடந்துச்சு. வடமாகாணத்தில் கல்வியில் நடந்த மோசடிகள் சம்பந்தமாக நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். இந்த மோசடிகள் சம்பந்தமாக இன்குவாரி போடுறது மட்டும்தான். ஆனாலும் இன்குவாரி ஒரு ஒரு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் டக்ளஸ் தேவானந்த் இல்லாட்டி வேறொருத்தர் எல்லாரும் கை போட்டு தான் அந்த கல்வியை குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் தற்போது நாங்கள் ஆளுநருக்கு சொன்னோம், இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. தற்போது ஆசிரியர்கள் வந்து இடமாற்றம் பெறுகின்ற காலம் இது வந்திருக்குது. வருடம் முடிஞ்சு 2025ஆம் ஆண்டு வரக்குள்ள ஆசிரியர்களுக்கு அவங்களோட இடமாற்றங்கள் அவசியம். தற்போது நாங்கள் காண்றோம் இலங்கையில் விசேஷமாக தேசிய பாடசாலைகள் இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்கள் 9000 ஆசிரியர்கள் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அந்த விண்ணப்பிச்ச ஆசிரியர்கள் 2000 பேர் வந்து தமிழ் மொழி ஆசிரியர்கள். இவங்களை இடமாற்றங்கள் எடுத்துக்கொண்டால் இடமாற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் பதிலீடு இல்லாத காரணம். இப்போ பதிலீடு இல்லாமல் இடமாற்றம் செய்ய இயலாது. இப்போ பதிலீடுகளுக்கு எங்கு ஆசிரியர்கள் வரணும்? தற்போது ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமாக அறிவித்தல் போயிருக்குது. பதிலீடு வந்த உடனே அவங்களோட இடமாற்றம் நடக்கும். அநேகமான ஆசிரியர்கள் இடமாற்றம் பதிலீடோடு தான் நடக்க போகுது. அப்ப பதிலீடுகள் எங்கே வருது? புதுசாக ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு தெரியும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் வர்ற ஆசிரியர்கள் தான் வர இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியர்கள் வர மட்டும் இந்த இடமாற்றங்கள் பின் போடப்படும். அநேகமாக மார்ச் மாதம் போலாகும் இந்த ஆசிரியர்கள் வெளி வர்றது. ஏன்னா வந்து இலங்கையில் இருக்கிற இந்த காலேஜ் ஆஃப் education 20 எடுத்துக்கொண்டாலும் அதில் ஜனவரி 1st வந்து ஆசிரியர்கள் வெளியே வர்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்றும் இல்லை. இப்போ அதனால அவங்க மார்ச்க்குள்ள தான் வருவாங்க. ஏனைய சப்ஜெக்ட்களுக்கு, ஏ லெவல் சப்ஜெக்ட்களுக்கு எங்களுக்கு தெரியும் அநேகமாக பட்டதாரிகள் நியமிக்க வேண்டும். அப்படி பட்டதாரிகள் நியமனம் வழங்காட்டி அவங்களுக்கும் இந்த இடமாற்றம் செய்ய இயலாது. இதுக்கு ஒரு தீர்வுன்னு அவசியம். அதோடு நாங்கள் காண்றோம் மாகாணங்கள்ல இப்போ இலங்கையில் பாடசாலை எடுத்தால் 10,126 பாடசாலைகள்ல 376 தான் தேசிய பாடசாலைகள் இருக்குது. அப்போ 10,126 பாடசாலைகள் தேசிய பாடசாலை எடுத்துட்டோம்னா ஏனைய ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறது வந்து எங்க மாகாண பாடசாலைகள். அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா எங்களுக்கு தெரியும் வட மாகாணத்துல விசேஷமாக யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, கஷ்ட பிரதேசங்கள் நாங்கள் எடுக்கக்குள்ள விசேஷமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, துணுக்காய், மடு, மன்னார் ஆகிய பிரதேசங்கள்ல சேவை செய்கிற ஆசிரியர்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் வந்து அவங்களோட சேவை காலம் பூர்த்தியாகி இருந்தாலும் அவங்களுக்கு இடமாற்றம் கொடுக்க இயலாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. நேற்று நாங்கள் வடமாகாண ஆளுநர், கல்வி அமைச்சின் செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளரோடு இது சம்பந்தமாக நாங்கள் பேசணும். ஏன்னா வந்து இந்த ஆசிரியர்கள் தற்போது 783 பேர் இருக்கிறாங்க.
கஷ்ட பிரதேச சேவைகளை பூர்த்திப்படுத்த 5 வருஷம் 6 வருஷம் அவங்களோட சேவை காலத்தை அவங்க பூர்த்திப்படுத்தி முடிஞ்சு இன்னும் இடமாற்றம் பெற்று யாழ்ப்பாணத்துக்கோ வேறு பிரதேசங்களுக்கோ வர இல்லாத அவங்க இருக்கிற பிரதேசங்களுக்கு ஏன் பதிலீடு இல்லைங்கிற காரணம். இங்கே ஏனைய மாகாணங்களும் இதுதான் பிரச்சனை. கண்டி எடுத்தாலும் இந்த மத்திய மாகாணத்தை எடுத்தாலும் உவ மாகாணத்தை எடுத்தாலும் விசேஷமாக வெஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் எடுத்தாலும் இந்த பிரச்சனை இருக்குது. இதுகளுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. கடந்த காலங்களில் ஆசிரியர் நியமனம் வழங்கக்குள்ள முறையா ஆசிரியர்களை அந்த பாடசாலைகளுக்கு பிளேஸ் பண்ணணும்னு செய்ய இல்லை. இதுதான் முக்கியமான காரணம். இதுக்கு அரசியல்வாதிகள் கை போட்டாங்க. எங்களுக்கு தெரியும், உவ மாகாணத்தை எடுத்துக்கொண்டா பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வழங்கக்குள்ள இந்த பட்டதாரி ஆசிரியர் நியமனங்கள் அவங்கள பிளேஸ்மெண்ட்டுக்கு அந்த சாமர சம்பத் தசநாயக்க இல்லாட்டி வேறு யாரும் சரி கை போட்டு அவங்களுக்கு தேவையான இடங்களை ஆசிரியர் போட்டாங்க. அப்ப ஆசிரியர் உரிய அவசியமான கஷ்ட பிரதேசத்துக்கு போடாம தான் இது நடந்துச்சு. நாங்கள் வெஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் எடுத்துக்கொண்டாலும் ஒரு அதிகாரி இருந்தார், 66 வருஷம் வயசு மட்டும் வேலை செஞ்சார். அவரை வச்சுக்கிட்டு பிரசன்ன ரணதுங்க உட்பட அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தேவையான ஆட்களை கிட்ட கிட்ட இடங்களுக்கு ஆசிரியர் நியமன வழங்குல போடுறாங்க. அப்போ கஷ்ட பிரதேசத்துல இருக்கிற ஒரு ஆசிரியர் எப்படி இடமாற்றம் பெற்று வர்றது? அவங்களுக்கு அந்த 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 இடத்துக்கு ஆசிரியர் போடையிலாட்ட எப்படி அது நடக்கும்? அது மத்திய மாகாணத்திலும் இதுதான், எல்லா மாகாணத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த நடந்த அநீதிகளை கடந்த காலத்துல அதை தேடி பார்க்கணும் இந்த அரசாங்கம். வடமாகாணத்தில் தற்போது கல்வியில இருக்கிற பிரச்சனைகள் விசேஷமாக நாங்கள் காண்றோம். இந்த இடமாற்றம் மட்டும் இல்லை, சில கல்வி வலயங்கள்ல வலய கல்வி பணிப்பாளர்கள் இல்லை. அந்த வலய கல்வி பணிப்பாளர்கள் சம்பந்தமாக முறையான நியமனம் வழங்க வேண்டும். அதோடு எங்களுக்கு தெரியும், பாடசாலை அதிபர் நியமனங்கள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது. அதிபர் நியமனம் வழங்கக்குள்ள முறையாக அந்த அதிபர் நியமனங்கள் வழங்கணும். 1998 23 சுற்றறிக்கை இருக்குது. அதன்படி பப்ளிஷ் பண்ணி முறையாக அதிபர் நியமனங்கள் செய்ய வேண்டும். அதோடு வடமாகாணத்தில் கல்வியில் நடந்த மோசடிகள் சம்பந்தமாக நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். இந்த மோசடிகள் சம்பந்தமாக இன்குவாரி போடுறது மட்டும்தான். ஆனாலும் இன்குவாரி ஒரு ஒன்றுமே இல்லை. நாங்கள் குற்றச்சாட்டு வச்சா இன்குவாரி, ஆனாலும் ஒன்றும் நடக்குது. அந்த இன்குவாரியில் நடந்தது என்னதுங்கிற காரணத்தை மோசடிகளுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிற காரணம். அதோடு இந்த மாணவர்களோட கல்வி சம்பந்தமாக விசேஷ நாங்கள் சொன்னால் இப்போ தற்போது சயின்ஸ் மேக்ஸ் ஸ்ட்ரீமில் வவுனியாவில் கூட இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் இல்லை. வவுனியாவில் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் இல்லைங்கிற சொன்ன பின்னி அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ அதனால வவுனியா சில வவுனியா பிள்ளைகளுக்கு அனுராதபுரத்துக்கு அனுராதபுர ஸ்கூல்களுக்கு வர இருக்குது. ஏன்னா வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறது. அப்போ இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுராதபுரத்துக்கு வரக்குள்ள அவங்களுக்கு செட் ஸ்கோர் சம்பந்தமாக பிரச்சனை உள்ளனால அது அப்படி சுமூகமாக வரையும் மேலாது.
அதுக்கு இசுருபாயில் அதுக்கு அனுமதி எடுக்கணும், பல பிரச்சனைகள். அதனால இந்த கல்வி சம்பந்தமாக முல்லைத்தீவில் அப்படி இல்லை. துணுக்காயில் கல்வியில் இருக்குது ஒரு பாரிய பிரச்சனை இருக்குது. சயின்ஸ் மேத்ஸ் டீச்சர்ஸ் இல்லாதனால அவங்களுக்கு கற்பித்தல் சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது மாணவர்களுக்கு. அதனால அந்த மாணவர்களோட கல்வித்துறையில உருவாகி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவசியம். அப்ப அதுகளுக்கு முறையான தீர்வு வழங்க கடந்த காலங்கள் எங்களுக்கு கல்வியில் அரசியல்வாதிகள் கை போட்டு தான் செயல்பாடுகள் நடந்துச்சு. அந்த செயல்பாடுகள் சீர்திருத்த வேண்டும். விசேஷமாக அதிபர்கள் நியமனம் சம்பந்தமாக, ஆசிரியர்கள் நியமனம் சம்பந்தமாக, பாடசாலைகள் செயல்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் கலும் டக்ளஸ் தேவானந்த் இல்லாட்டி வேறொருத்தர் எல்லாரும் கை போட்டு தான் அந்த கல்வியை குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் தற்போது நாங்கள் ஆளுநருக்கு சொன்னோம், இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நீங்க இது முறையா செய்யறதுக்கு. அப்ப அதனால அதை செய்ய சொல்லி நாங்கள் சொன்னோம். அந்த அந்த செஞ்ச தவறுகளை சீர்திருத்த வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் பிரச்சனை இன்னும் உருவாகும். அதனால நாங்கள் சொன்னோம், இந்த பிரச்சனைகள் தீர்வு வழங்க சொல்லி நாங்கள் உறுதியாக சொன்னோம். கல்வி வந்து தற்போது இருக்குது வந்து எக்ஸாம் ஓரியன்ட் கல்வி ஒன்று. அதனால எல்லாம் டியூஷன் போயிட்டு தான் பாஸ் பண்றாங்க. இப்போ டியூஷன் வந்து பெரிய பெரிய ஒரு மாஃபியாவை தான் இப்போ இலங்கையில் இருக்குது. ஏன்னா வந்து அட்வான்ஸ் லெவலில் எடுத்துக்கொண்டா டியூஷன் போகாம மாணவர்களுக்கு சித்தியடை இயலாதுங்கிற ஒரு உணர்வை இந்த முழு இலங்கையிலும் இது உருவாக்கப்பட்டிருக்குது. தமிழ் பிரதேசங்களுக்கு இல்லை, இது முக்கியமா சிங்கள பிரதேசங்கள்ல முழு நாட்டிலையும் இந்த உருவாகி இருக்குது. டியூஷன் போக இல்லாட்டி கற்பித்தல் செய்ய இயலாது. அப்போ பெற்றோருக்கு அவங்களோட அவங்க சம்பாதிக்கிற சல்லில் 100க்கு 60க்கு மேல போறது என்னத்துக்கு? கல்விக்காக, கல்விக்கு தான் செலவழிக்கிறாங்க. இதில் அப்ப பாடசாலை கற்பித்தலை வந்து உறுதியாக்க வேண்டும். பாடசாலை கற்பித்தல் நம்பிக்கை உருவாக்க வேண்டும். இது டியூஷன் போய் மட்டுமில்லை, பாடசாலையில் படிச்சு இது செய்யலாம். ஏன்னா வந்து சிலபஸ் ஒன்று இருக்குது, அந்த சிலபஸுக்கு ஒரு டைம் டேபிள் இருக்குது, அதுக்கு பாடசாலை காலம் இருக்குது, அதுக்கான செயல்பட வேண்டும். அதுகளுக்கு உறுதியான கல்வி சீர்திருத்தம் ஒன்று வர வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்றோம். அப்படி இல்லாமல் இந்த பிரச்சனை தீர்க்க இயலாது. அப்படி இல்லாமல் நாங்கள் இந்த டியூஷன் நிப்பாட்டுறதா இருந்தால் முதலாவது கல்வியில் இந்த மாற்றம் வர வேண்டும். அது தற்போது எங்களுக்கு தெரியும். அந்த தான் படிக்கும் கற்பித்தல் செய்யும் பாடசாலையில் மாணவர்களுக்கு கற்பித்தல் செய்ய இயலாண்டு சில மாகாணங்களை சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது செய்ய இயலாதுன்ட்டு. ஏன்னா தான் அந்த பாடசாலை மாணவர்கள் அந்த பாடசாலை ஆசிரியர்கள் கற்பித்தல் செய்ய இயலாதுன்ட்டு. இப்படியான பல செயல்பாடுகள் கொண்டு வந்திருக்குது. நாங்கள் சொல்றோம், இதுக்கு உண்மையான ஒரு தீர்வு வர்றதா இருந்தால் கல்வி சீர்திருத்தம் ஒன்று வர வேண்டும் தான் எங்களோட கோரிக்கை.